பார்த்தீங்கன்னா நம்ம கமெண்ட்ல ஒருத்தர் பாவக்காவும் பாவக்காய் குழம்பும் ரெண்டும் சேர்த்து சாப்பிட சொல்லி சேலஞ்ச் வீடியோ ஒருத்தர் கேட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்காக தான் இன்னைக்கு இந்த வீடியோ பண்ண போகிறோம். நம்ம அந்த சேலஞ்சை வந்துட்டு ஹெட்டாக டைல்ஸ் போட்டு பார்க்கலாம். தலை விழுந்தா இவங்க சாப்பிடணும், பூ விழுந்தா நான் சாப்பிடணும்.
அந்த பாவக்காக யார் சாப்பிட போறேன்னு பார்க்கலாங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். போடலாம்.
ஓகே, தலை விழுந்திருக்கு. இந்த பெட் வந்து நான் தான் பண்ண போறேன். கொழும்புல இந்த பாவக்காய் மட்டும் செப்பரேட் பண்ணியிருக்கேன். இந்த கொழும்பும் தனியாக வச்சிருக்கேன். இது சாப்பிட்டு இது குடிக்கணுமா, இதுதான் சேலஞ்ச். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, சாப்பிட போறேன். சாப்பிடு சாப்பிடு.
எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். நல்லா சூப்பரா இருக்குமே. சூப்பர் சூப்பர் சூப்பர், செம்ம டேஸ்ட். இது ரொம்ப உடம்புக்கு ஹெல்தி, நல்லா சாப்பிடணும். சேலஞ்ச் அவங்க கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க எப்படி இருந்தாலும். நல்லா எம்மியா இருக்கா?
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு. தக தகனிய முன்னால குதிச்சு ஓடி வந்து.
கம்ப்ளீட் பண்ணிட்டேங்க.
Challenge complete. இதே மாதிரி அடுத்த சேலஞ்ச் நாங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் கமெண்ட்ல அந்த ஃபுட்டோட சேலஞ்ச் பேர் சொல்லி போட்டீங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக பண்ணிடுவோம்.
டாடா, பாய்.